சர்வ வல்லவராம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே இக்காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் சங்கீதம் நூற்றி பதினெட்டு பதினாறு. கர்த்தரின் வலதுகரம் உயர்ந்திருக்கிறது. அன்பு மக்களே, நம்முடைய கர்த்தரின் கரம் பராக்கிரமம் செய்யும். சத்துருக்கள் நம்மை கீழே விழ தள்ளினார்கள். கர்த்தரின் வலதுகரம் நம்மை தூக்கி எடுத்தது. கர்த்தரை முழு நிச்சயமாய் நம்பி எல்லா காரியங்களையும் நடப்பி அனைத்தையும் அவருடைய கரமே செய்து முடிக்கும். நமக்காக யுத்தம் செய்கிறவர், அவருடைய வலது கரம் பூமியின் மீது எங்கும் உயர்ந்திருக்கிறது. அன்பு சகோதரனே, சகோதரியே, எதிரிகள் உனக்கு விரோதமாக பெருகியிருக்கிறார்களா? சத்துருக்கள் உன்னை சுற்றிலும் வளைத்து விழுங்க பார்க்கிறார்களா? உதவியற்று கிடக்கிறாயா? ஏதோ ஒரு நடுக்கம் உன்னை வாட்டி வதைக்கிறதா? இன்று இயேசுவின் அதிகாரமுள்ள நாமத்தில் இந்த அடியேன் சொல்கிறேன், கர்த்தரின் வலதுகரம் உனக்காக, எனக்காக, நம் அனைவருக்காக பராக்கிரமம் செய்யும். அவருடைய கரம் உயர்ந்திருக்கிறது. அந்த வல்லமுள்ள கரம் நம்மை மூடி பாதுகாக்கும். அந்த கரம் நம்ம எல்லாவற்றிலும் மீட்டெடுக்கும், தூக்கிவிடும், ஆசீர்வதிக்கும், வெற்றியை தரும். ஆகவே பயப்படாதே, திகையாதே. கர்த்தரின் வலதுகரம் நம் மத்தியில் உயர்ந்திருக்கிறது. இவ்வார்த்தையின்படி கர்த்தர் நம்மை நடத்துவாராக. ஆமென்.